ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி கருவாட்டு ஃப்ரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு குத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இந்த ரெசிபிக்கு எண்ணெயும் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தாங்க தேவைப்படும். ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ந வெங்காயம் நல்லா வதங்கினதும் நூறு கிராம் அளவுக்கு கருவாடு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடட்டும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாங்க. நாலு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு தக்காளி தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து வேகிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதிக டைம் எடுத்து வேகும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த கருவாடு வெந்துருங்க. இருந்தாலும் நம்ம வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம வந்து வச்சு வதக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை இடையில இடையில எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. நம்ம அந்த தக்காளி தண்ணியிலேயே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு இருமல் சளி அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் இந்த கருவாடு வறுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சளி இருமல் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். சண்டேஸில் நான்வெஜ் எடுக்க முடியாத சமயங்களில் கூட நீங்கள் இந்த மாதிரி கருவாடு மட்டும் வறுத்துட்டு ரசம் வச்சிங்கன்னா கூட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்மளுக்கு நல்லா வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நம்மளுக்கு அடியில் அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயங்களில் நீங்கள் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்தில் எடுத்து எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. நல்லா கலர் மாதிரி வரட்டும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கலரும் நம்மளுக்கு நல்லா மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.